Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி வந்து என்கிட்ட இருக்கக்கூடிய இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மினிமமான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஸோ ஒரு 2 இயரிங் பார்த்திங்க அப்படின்னா அடகு வச்சுருக்கோம். ஸோ மிச்சப்படி ஒரு 4 இயரிங்ஸ் தான் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸ் தான் நான் மாற்றி மாற்றி வந்து ஒவ்வொரு அக்கேஷனுக்கும் வந்து நான் போட்டுக்குவேன். ஸோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2022 அந்த டைமில் எடுத்தது தான். ஸோ அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு என்கிட்ட ஜிமிக்கி அந்த மாதிரிலாம். ஸோ அந்த ஓல்டு இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சி. ஸோ அது வந்து நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஃபஸ்ட் இயரிங். இது வந்து 2022 வாங்கினது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வரும், அதாவது ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி 2 செயின் ஹேங்கிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நான் ரெகுலர் வேர் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து அந்த சென்டர்லலாம் கொஞ்சம் வந்து அழுக்காக இருக்குது. இதுதான் நான் ரெகுலராக வீட்டுக்கு போடுவேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் கலத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை ரொம்ப போடுறது கிடையாது. ஸோ நான் இமிட்டேஷன் ஜுவல்லரி தான் வீட்டுக்கு இப்போ வந்து ரெகுலராக போட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த இயரிங் வந்து நான் எப்போவுமே வந்து தனியாக தான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நடுவில் வந்து கொஞ்சம் இந்த அரும்பு மாதிரி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ கீழே வந்து 2 செயின் ஹேங்கிங், ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டிசைன் இது. ஸோ இதோட வெயிட் பார்த்திங்க அப்படின்னா 4 கிராம்ஸ் வரும். ஸோ 4 கிராம்ஸ்க்கும் கூட கொஞ்சம் மில்லிகிராம் உண்டு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கு கரெக்டாக வந்து பர்டிகுலர் வெயிட் வந்து தெரியலை. பட் 4 கிராம்ஸ்க்கு மேலேயே தான் இதோட வெயிட் வந்து இருக்கும். இது ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது. ஸோ மீடியமாக இருக்கும். ஸோ எந்த ஒரு அக்கேஷ்னலுக்கும் வந்து வேர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு ட்ரெண்டிங் மாடலும் கூட. ஸோ ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ எனக்கு வந்து இந்த இயரிங் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லர்ஸில் தான் இது வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வாங்கி ஒரு 2-3 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. ஸோ இது வந்து first earring. So second one பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பொண்ணோடது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு நெக்லஸ் உண்டு. ஸோ அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இந்த இயரிங் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அந்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா சேம் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு டர்க்கி டிசைன். ஸோ இதுவுமே வந்து டர்க்கி டிசைன் மாடலில் உள்ளது தான். ஸோ சென்டரில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு ரோடியம் ஃபினிஷ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மாடலில் உள்ளது. ஸோ இதுவும் அந்த நெக்லஸும் சேர்த்து நம்ம வேர் பண்ணும்போது பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
அந்த நெக்லஸும் இந்த இயரிங்கும் சேர்த்தே மொத்தமாக பார்த்திங்கன்னா 4 பவுன் வரும். ஸோ அதில் இந்த இயரிங் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 4 கிராம்ஸ் இருக்கும். ஸோ இதுதான் ரெண்டாவது இயரிங். ஸோ தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பொண்ணுக்கு தான் அதுவுமே வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா என்னோடய மாமியார் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ எங்களோட பாட்டியோட கம்மலை வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து இது வாங்கியிருந்தோம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அகெயின் வந்து ஒரு டர்க்கி மாடல் தான். இது பார்த்திங்கன்னா இதோட வெயிட் வந்து ஒரு 6 கிராம் 6.5 கிராம் அந்த மாதிரி வரும். மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துட்டு, ஸோ கீழே வந்து இந்த சாந்த்பாலி டிசைன் அந்த மாதிரி வரக்கூடியது. ஸோ அதுக்கு கீழே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹேங்கிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3 சைட்லேயுமே வந்து இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி தான் இதை வந்து வேர் பண்ணுவேன். ஸோ இது போட்டோம் அப்படின்னாலே நல்ல கிராண்டான ஒரு லுக் இருக்கும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு பவுன் இயரிங் வந்து என்ன மாதிரி இருக்குமோ ஸோ அந்த மாதிரியான ஒரு லுக் வந்து இதில் இருக்கும். ஸோ பார்க்கவே வந்து நல்லா பெருசாக இருந்த மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ வியர் பண்ணோம் அப்படின்னா நல்லா லென்த்தியாகவே இருக்கும். ஸோ பார்க்கவும் நல்லா கிராண்டான ஒரு லுக் வந்து கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து மூணாவதாக வாங்கின ஒரு இயரிங். ஸோ இதை பற்றின வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ்லேயும் நான் இந்த இயரிங் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அடுத்தது ஃபோர்த் ஒன் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் ரீசெண்டாக வாங்கின இயரிங் தான், ஜாய் ஆலுக்காஸில் வாங்கினது. ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் ஏற்கனவே வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா 4 கிராம்ஸ் 140 மில்லிகிராம் வரும். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா டர்க்கி மாடல் தான். ஸோ என்கிட்ட பார்த்திங்கன்னா மொத்தமாகவே வந்து ஒரு 3 டர்க்கி மாடல் இயரிங்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு சின்ன ஒரு ட்ராப்ஸ் மாதிரி கொடுத்துட்டு பெட்டலில் அது கீழே வந்து இந்த ஷெல் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஹேங்கிங் கொடுத்துட்டு, ஸோ கீழே வந்து ஒரு சின்ன ட்ராப் ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் வந்து போட்டோம் அப்படின்னாலும் பார்க்க ரொம்பவே நீட்டான ஒரு லுக் கொடுக்கும். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ கொடுத்துருக்கனால நான் வந்து இதை பற்றின ரொம்ப வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ இந்த 4 இயரிங்ஸ் தான் என்னுடைய கலெக்ஷன்ஸாக இருக்குது. நான் இனி அடுத்தடுத்து நான் வந்து நிறைய இயரிங்ஸ் வாங்கும்போது நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ இந்த இயரிங் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.